அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பி பட்டணத்தில் இருக்கக்கூடிய திருச்சபையின் விசுவாசிகளுக்காகவும் தலைவர்களுக்காகவும் செய்யக்கூடிய ஜெபத்தின் முதல் பகுதியை இந்த பதிவின் மூலம் நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஆண்டவரே, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நாங்கள் பார்க்கும்படிக்கு எங்கள் கண்களை திறந்தருளும். உமது வேதத்தில் சொல்லியவைகளை கவனிக்கும்படி எங்கள் இருதயத்தை திறந்தருளும். உமது திருவசனத்தை நாங்கள் கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் மாற்றும். ஆமேன். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து 11ஆம் வசனம் வரைக்கும். மேலும் உத்தமமானவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தக்கதாக உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகம் அதிகமாய் பெருகவும் தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களுமாயிருக்கவும் வேண்டுதல் செய்கிறேன், ஜெபம் செய்கிறேன், விண்ணப்பம் செய்கிறேன். இந்த ஜெபத்தில் இரண்டு பகுதிகள் இருக்கிறது. உத்தமமானவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தக்கதாக உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகம் அதிகமாய் பெருகவும். இது முதல் பகுதி. தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களுமாயிருக்கவும் வேண்டுதல் செய்கிறேன். இது இரண்டாம் பகுதி. இப்பொழுது முதல் பகுதியை நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வருவோம். உத்தமமானவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தக்கதாக. உத்தமமானவைகளை என்று சொல்லும்போது சிறந்தவைகள், மேன்மையானவைகள், எக்ஸலண்ட், பெஸ்ட் என்று எடுத்துக்கொள்ளலாம். உத்தமமானவைகள் எப்படிப்பட்டவைகள் என்று நாம் அறிந்து கொள்வதற்கு பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் நமக்கு உதவியாக இருக்கிறது. கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். இங்கே உத்தமமானவைகள் என்பது உண்மை உள்ளவைகள், ஒழுக்கமுள்ளவைகள், நீதி உள்ளவைகள், கற்புள்ளவைகள், அன்புள்ளவைகள், நற்கீர்த்தி உள்ளவைகள், புண்ணியம், புகழ் போன்றவைகள் என்று பார்க்கிறோம். எனவே உத்தமமானவைகள் என்று சொல்லும்போது இது சரியா அல்லது தவறா என்று நாம் யோசித்து எடுக்கும் முடிவுகள் அல்லது தீர்மானங்கள் அல்ல. சிறந்தவைகள், மேன்மையானவைகள், எக்ஸலண்ட், பெஸ்ட், உண்மை உள்ளவைகள், ஒழுக்கமுள்ளவைகள், நீதி உள்ளவைகள், கற்புள்ளவைகள், அன்புள்ளவைகள், நற்கீர்த்தி உள்ளவைகள், இப்படிப்பட்டவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தக்கதாக, இப்படிப்பட்டவைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக, இப்படிப்பட்டவைகளை நீங்கள் அங்கீகரிக்கத்தக்கதாக உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகம் அதிகமாய் பெருகவும். உத்தமமானவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டுமென்றால், உத்தமமானவைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றால், உத்தமமானவைகளை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டுமென்றால் என்ன நடக்க வேண்டும்? உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும். உங்கள் அன்பானது எப்படிப்பட்ட அன்பு? இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் கொண்டிருக்கிற அன்பானதா? கிறிஸ்துவின் வார்த்தையில் நாம் கொண்டிருக்கிற அன்பானதா? மற்றவர்கள் மீது நாம் கொண்டிருக்கிற அன்பானதா? உண்மையிலேயே இயேசு கிறிஸ்துவின் மீது நீங்கள் கொண்டிருக்கிற உங்கள் அன்பானது இன்னும் அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும். இதே போல் கிறிஸ்துவின் வார்த்தையில் நீங்கள் கொண்டிருக்கிற உங்கள் அன்பானது இன்னும் அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும். மற்றவர்கள் மீது நீங்கள் கொண்டிருக்கிற உங்கள் அன்பானது இன்னும் அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும். ஆனால் இதற்கு முன் இருக்கக்கூடிய வசனத்தை பார்த்தால் பவுல் எந்த விதமான அன்பை குறித்து சொல்ல வருகிறார் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். பிலிப்பியர் 1:8, இயேசு கிறிஸ்துவின் உருக்கமான அன்பிலே உங்கள் எல்லார் மேலும் எவ்வளவோ வாஞ்சியா இருக்கிறேன் என்பதற்கு தேவனே எனக்கு சாட்சி. இயேசு கிறிஸ்துவின் உருக்கமான அன்பிலே. உங்கள் அன்பானது என்பது இயேசு கிறிஸ்துவின் உருக்கமான அன்பு. பவுலுக்கு இருந்த இயேசு கிறிஸ்துவின் உருக்கமான அன்பு. அவ்விதமாக உங்கள் அன்பானது அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும் என்று பவுல் எழுதுகிறார். இயேசு கிறிஸ்து பவுல் மீதும் நமது மீதும் கொண்டிருக்கிற உருக்கமான அன்பு எப்படிப்பட்ட அன்பு? 1 யோவான் 3:16 தெளிவாய் பார்க்கிறோம். அவர், அதாவது இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை நமக்காக சிலுவையில் கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்து பவுல் மீதும் நமது மீதும் கொண்டிருக்கிற அன்பு தன்னையே தந்த அன்பு. நம்மை மீட்பதற்காக, ரட்சிப்பதற்காக தன்னையே சிலுவையில் கொடுத்த அன்பு. அது தன்னலமற்ற அன்பு, சுயநலமற்ற அன்பு, தியாகமான அன்பு. இப்படிப்பட்ட அன்பில் விசுவாசிகளும் திருச்சபையின் தலைவர்களும் அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும் என்று பவுல் ஜெபிக்கிறார். இப்படிப்பட்ட அன்பில் இதை கவனித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும். மேலும் உத்தமமானவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தக்கதாக உங்கள் அன்பானது, பவுலுக்கு இருந்த இயேசு கிறிஸ்துவின் உருக்கமான அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும் என்று பவுல் எழுதுகிறார். அறிவிலும் எல்லா உணர்விலும். அறிவிலும் என்று சொல்லும்போது அறிந்து கொள்வதில் பெருக வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் உருக்கமான தன்னலமற்ற சுயநலமற்ற தியாகமான அன்பை, தன்னையே சிலுவையில் கொடுத்த அன்பை அறிந்து கொள்வதில் பெருக வேண்டும். மேலும் எல்லா உணர்விலும் பெருக வேண்டும். உணர்ந்து கொள்வதில் பெருக வேண்டும். இரண்டு விதங்களில் உணர்ந்து கொள்ளுதலை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அறிவு மனதை சார்ந்தது, உணர்வு இருதயத்தை சார்ந்தது. எனவே இயேசு கிறிஸ்துவின் உருக்கமான அன்பு மனதிலிருந்து இருதயத்திற்கு செல்ல வேண்டும் என்று எடுத்துக்கொள்ளலாம். இயேசு கிறிஸ்துவின் உருக்கமான அன்பை அறிந்து கொண்டால் மட்டும் போதாது, அது மனதில் இருந்தால் மட்டும் போதாது, அது உணர்வில் இருக்க வேண்டும், இருதயத்தில் இருக்க வேண்டும். மற்றொரு விதமாக பார்த்தால் உணர்ந்து கொள்வதை அனைத்தையும் உய்த்துணரும் பண்பாக, அனைத்தையும் வகையறுக்கிறதாக, அனைத்தையும் பகுத்தறியத்தக்கதாக எடுத்துக்கொள்ளலாம். எப்படி எடுத்துக்கொண்டாலும் நம்முடைய அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும். இப்பொழுது இருப்பதை காட்டிலும் இன்னும் ஒரு படி, இன்னும் ஒரு படி, இப்படியாக அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும். இப்படி உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகம் அதிகமாய் பெருகும்போது உத்தமமானவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள், உத்தமமானவைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள், ஏற்று செயல்படுத்துவீர்கள், உத்தமமானவைகளை நீங்கள் அங்கீகரிப்பீர்கள். சிறந்தவைகள், மேன்மையானவைகள், உண்மை உள்ளவைகள், ஒழுக்கம் உள்ளவைகள், நீதி உள்ளவைகள், கற்புள்ளவைகள், அன்புள்ளவைகள், நற்கீர்த்தி உள்ளவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள். அன்பின் பரலோக பிதாவே, உத்தமமானவைகளை நாங்கள் ஒப்புக்கொள்ளத்தக்கதாக எங்கள் அன்பானது இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்ததை போன்ற உருக்கமான அன்பானது, பவுலுக்கு இருந்ததை போன்ற இயேசு கிறிஸ்துவின் உருக்கமான அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகம் அதிகமாய் எங்களில் பெருக வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.